அம்மே வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நான் போர்டில் அழகாக கட்டத்தில் நிரப்பி வச்சுருக்கேன். நான் சொல்கிறதுக்கு நீங்கள் அழகாக வந்து வட்டம் போடணும். சரியாப்பா? ரெடி ஸ்டார்ட்டாக தங்கம்? சரி. நமது நாட்டின் தேசிய மலர்?
தாமரை.
Very good, super. இந்தியாவின் தலைநகரம்?
டெல்லி.
சமத்துக்குட்டி, சூப்பர், வெரி குட். தேசிய மரம்?
ஆலமரம்.
சமத்து குட்டி, சூப்பர். நமது தேச தந்தையின் பெயர்?
மகாத்மா.
மகாத்மா மட்டும்தான் அதில் வந்திருக்கு, ஆனால் காந்தியடிகள். Okay, super. தமிழ்நாட்டின் தலைநகரம்?
சென்னை.
சமத்து குட்டி, சூப்பர், வெரி குட். தேசிய பறவை சொல்லுங்க.
மயில்.
சூப்பர். காட்டிற்கு அரசன்?
சிங்கம்.
சமத்து குட்டி, சூப்பர் தங்கம். இப்போ நம்ம அழுகுறோம்னு வச்சுக்கயா, அதுக்கு எதிர்ப்பு சொல்லு, என்ன சொல்லுடா?
சிரிப்பு.
போடுறா சிரிப்பு எங்க இருக்கு கண்டுபிடி.
சிரிப்பு.
இப்போ ஹேமா குட்டிக்கு இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. வானத்துல ஒன்று கருப்பா மூடும், அதுக்கு பேர் என்ன? மழை வரத்துக்கு முன்னாடி இருக்கும். கண்டுபிடிங்க பார்க்கலாம், எங்க இருக்கு? யார் கண்டுபிடிச்சா சொல்லுங்க.
நானி. அதற்கு
போடுங்க மா, சாக்கு வாங்கி போடுறாச்சா அவளுக்கு எட்டல.
மேகம்.
சமத்து குட்டிடா, ஏய் சூப்பரா, அழகா நில்லுங்கடா என் தங்கங்களா, கேப் விட்டு நில்லுங்கடா. சூப்பர்ரா தங்கம், சூப்பர். அம்முக்குட்டி கீழே மூணு ஜீரோ வச்சுருக்கேண்ணா, அதில் ரெண்டு குச்சி மூவ் பண்ணி ஒரு ஆன்சர் கொண்டுட்டு வரணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். யார் கண்டுபிடி என்னது கண்டுபிடிச்சிங்க?
நானூறு மிஸ்.
அது கரெக்டாக குட்டி ரிஃபாயா வைங்க. இருமா, நீ முடிச்சுட்ட விட்டுருமா அவகிட்ட. ஆ, இப்போ எவ்வளோடா?
நானூத்தி முப்பது மிஸ்.
நானூற்றி முப்பதுக்கு எத்தனை குச்சி மூவ் பண்ணீங்க?
ரெண்டு மிஸ்.
நானூறுக்கு எத்தனை குச்சி மூவ் பண்ணீங்க?
ஒன்று மிஸ்.
வெரி குட். சமத்து குட்டிக்கு தொப்பி போடுறா. கத்திஜா வந்து அவசரமாக தப்பா பண்ணிட்டான். தங்கம், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பண்ணுங்க. யார் கடைசியாக ஒரு கோலி நிற்கிதோ எடுக்கிறதுல அவங்க தான் வின் பண்ண மாதிரி. சரியாப்பா? கரெக்டாக விளையாடிக்கிட்டே வாங்க. சூப்பர்.
சூப்பர், கரெக்டாக எடுக்கிறாங்க. பார்த்து உஷாரா பண்ணு பூஜா. ஹேமா முடிச்சிட்டாலோ? ஹேமா ரைமிங்காக வர மாதிரி இருக்க. ஹேமா சூப்பரா தங்கம், சூப்பரா நீ. ஏய், ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி தான் சொல்லி கொடுத்தேன். சூப்பர் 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 தங்கம், சூப்பர். ஏய் சமத்து குட்டி தொப்பி எடுத்து போட்டுக்கடா ஹேமா. பூஜா ஹேமா கிளப் போட்டுடலாமா? போட்டுருங்கடா, கிளப் போடுங்கடா. ஏய் சூப்பர் சம. ஸ்டார்ட் தங்கம், அழகாக பொறுப்பாக ஆடுங்க. ஆ வெரி குட், சூப்பர். நீங்கள் பண்ணுமா? ம் சூப்பர். ம் சூப்பர், வெரி குட். நீங்கள் மாற்று, மேலே நடுவில் மாற்று ராஜா. ஆ சூப்பர். ஆ நீ மாற்றுமா. சூப்பர், நீங்கள் மாற்றுங்க. Very good, super. நகர்த்துங்க. ஆ very good. ம் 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 வெரி குட். புஷ்பராஜுக்கு தொப்பி போடுமா. ஏய் சமத்து குட்டிடா, சூப்பரா. நீ தான் வின் பண்ணியா ராஜா?